இந்த முத்திரைக்கு பேர் மாதங்கி முத்திரை. பாருங்கள், இந்த நம்மளுடைய நடு விரல் மேல் நோக்கி இருக்குது, மற்ற விரல்களெல்லாம் இப்படி கோர்த்துருக்கு. எல்லா விரலும் இந்த பெருவிரலை எப்படி வச்சுருக்கிறேன்னு பாருங்கள், மடக்கி வச்சுருக்கிறேன். அதே போல் எல்லா விரல்களும் ஒன்றை ஒன்று மடக்கி வச்சுருக்கிறோம். இதுதான் மாதங்கி முத்திரைன்னு பேர். பொதுவாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அந்த நாளமில்லா சுரப்பிகளை அதிகமாக நமக்கு இயங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கங்களுக்கு தைராய்டு சுரப்பி தான் ரொம்ப முக்கியமான நாளமில்லா சுரப்பி. இது உடல் கழிவுகளை நீக்கிறது, இனப்பெருக்கத்தை உருவாக்குறது, உடலில் இருக்கக்கூடிய அந்த இரத்த நாளங்களை சரி செய்கிறது, இரத்த உற்பத்தியை பெருக்கிறது, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்கிறது, இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை செய்யக்கூடிய இந்த தைராய்டு. அதாவது முதல்ல நம்ம சாப்பிட்ற உணவை செரிக்க வைக்கிறதே தைராய்டு சுரப்பி தான். நாக்கில் நம்ம வாயில் போட்டு மெல்லும்போது அதை குளுக்கோஸை எடுத்துகிட்டு போய் கல்லீரலில் கொடுக்கறது தைராய்டு சுரப்பி தான் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதே போல் இனப்பெருக்கங்கள், அதாவது பாலின பெருக்கங்களை உருவாக்குறதுக்கும் இந்த தைராய்டு சுரப்பி தான் ரொம்ப முக்கியமான பலன்களை கொடுக்குது. அப்படிப்பட்ட இந்த தைராய்டு நோய் இருக்கிறவங்க இந்த மாதங்கி முத்திரையை செய்யும்பொழுது என்னாகும் அப்படின்னா, உங்களுக்கு தைராய்டு மூலமாக வரக்கூடிய, அதாவது தைராய்டு, பாலா தைராய்டுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு சுரப்பி நம்மளுடைய நாடிக்கு கீழே இருக்குது. அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த சுரப்பி தைமஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான அந்த உறுப்பு அந்த நாளமில்லா சுரப்பி ரொம்ப சிறப்பாக இயங்கி ரத்தத்தை சுத்தப்படுத்துறது மட்டும் இல்லாமல் இதயத்தை ஆரோக்கியமாகவும் நுரையீரலை ஆரோக்கியமாக வைக்குது. இந்த முத்திரையை தொடர்ந்து செய்யுங்க. அந்த சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து விடுதலை அடைங்க. நன்றி.